ஹாய் வியூவர்ஸ், அறிவோம் ஆயிரம் யூடியூப் சேனல்ல இருந்து நான் உங்கள் சசி. நாம் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோன்னு கேட்குங்களா? ஒரு சூப்பரான அதிசய நிகழ்வு தாங்க. அது என்ன அதிசய நிகழ்வுன்னு கேட்குறீங்களா? சுமார் மூணு தலைமுறை கழித்து நாலாவது தலைமுறையில் அந்த அதிசயத்தை பார்க்க போகிற ஒரு பாக்கியசாலிகள் நாம தாங்க. அதாவது ஒரு சுமார் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஆண்டுகள் கழித்து, அதாவது மூணு தலைமுறை கழித்து நான்காவது தலைமுறையில் வானத்தில் ஒரு அதிசய நிகழ்வு நடக்க போகுதுங்க. அது என்ன அதிசயம்னு கேட்குறீங்களா? கோள்களிலே மிகப்பெரியதாக கருதப்படுற வியாழன் கோளும் மிகப்பெரிய வளையங்களை கொண்ட சனிக்கோளும் ஒரே நேர்கோட்டில், அதாவது பக்கத்தில் பக்கத்தில் சந்திக்க போகுதுங்க. இந்த நிகழ்வு என்னைக்கு நடக்க போகுதுன்னு கேட்குறீங்களா? டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி வானத்தில் நடக்க போகுதுங்க. இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்ன கட்டி, அதாவது ஒரு முன்னோட்டமாக டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி இந்த இரண்டு கோள்களுக்கான இந்த இரண்டு கோள்களும் வானத்தில் ஒரு மிகப்பெரிய நட்சத்திர வடிவில் தோன்ற போதா சொல்லி அறிவியலாளர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வு இதுக்கு முன்னகட்டி எப்போ நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணாம் வருஷம், அதாவது சுமார் நம்ம ராஜாக்கள் ஆண்ட காலத்தில் இந்த நிகழ்வு நடந்ததுங்க. இதுக்கப்புறம் மூணு தலைமுறை கழித்து சுமார் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஆண்டுகள் கழித்து இப்போ தான் நாலாவது தலைமுறையாக நம்ம பார்க்க போகிறோங்க இந்த நிகழ்வை. ஜோதிட ரீதியாக சொல்லணுமா இருந்தால் குரு பகவானும் சனி பகவானும் நேருக்கு நேராக சந்திக்கிற இந்த நிகழ்வுங்க. இந்த நிகழ்வால் பருவநிலை மாற்றங்கள், காலநிலை மாற்றங்கள் எதுவும் நடக்க போதா இருந்தால் ஜோ அறிவியலாளர்கள் எதுவும் சொல்லலைங்க. பட் ஜோதிட ரீதியாக பல்வேறு மாற்றங்கள் நிகழ்வுன்னு ஜோதிடராளர்கள் கணிச்சிருக்காங்க. இந்த நிகழ்வை பார்க்க போகிற நம்ம அனைவருமே ஒரு பாக்கியசாலின்னு சொல்லி ஜோதிடராளர்கள் சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்த நிகழ்வு என்னைக்கு நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இவ்விரு கோள்களும் சுமார் ரெண்டாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மார்ச் பதினேழாம் தேதி இதே மாதிரி சந்திப்பு மீண்டும் நிகழ்வுன்னு சொல்லி அறிவியலாளர்கள் கணிச்சிருக்காங்க. இந்த இரண்டு இந்த இரண்டு கோள்களும் சந்திக்கிற அந்த நிகழ்வுக்கு கிரேட் கன்ஜெக்ஷன் என்று அறிவியலாளர்கள் கூறுகின்றன. இதுக்கு முன்னகட்டி அந்த டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி மிகப்பெரிய நட்சத்திர வடிவத்தில் தோன்ற போகிற அந்த நிகழ்வுக்கு வந்து கன்ஜெக்ஷன்ட்டு பேர் வச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.